வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு மனம் முழுக்க அமைதி தழுவும் போதிலும் அதில் கொஞ்சமாக நெருடலும் கொஞ்சம் மன அமைதியின்மையும் நிம்மதியும் தேட வேண்டிய அவசியமாக இருக்கிறது இந்த உலகத்தில். இந்த உலகத்தில் எதை வேணுமானும் விலை கொடுத்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு நாமே சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பதற்கான ஒரு வழிமுறையை தான் இந்த உலகத்தில் யாருமே தேட முடியாத ஒரு இடத்துல அது நிம்மதி உட்காந்துருக்கு. நிம்மதி அங்கே இங்கே எங்கே எல்லா இடங்கள்லையும் உட்காந்துருக்கு. ஆனால் நம்ம மனசுக்குள்ளே உட்காந்துருக்கிறதுனா இருக்கான்னு மட்டும் யோசிக்கணும். பணம், பேர், புகழ், அந்தஸ்து, நிலம், புலம், கார், பங்களா எப்படின்னு எது வேணுமாலும் இருக்கலாம். ஆனால் நிம்மதியான உறக்கம் வேணும், சாந்தமான மன அமைதி வேணும், முகத்தில் புன்னகை ததும்பணும் இல்லையா? இதெல்லாம் வந்து எதனால் வரும் அப்படின்னா பணத்தால் வரவே வராது. தூங்கி எழுந்திரிச்சோம்னா அசால்ட்டாக நிம்மதியாக எழுந்திரிச்சு காலார நடந்து நாலு பேர்கிட்ட பேசி நல்லதை வாங்கி சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்குகின்ற ஒரு கொடுப்பனை இந்த உலகத்தில் நிறைய பேருக்கு இல்லை. பலருக்கு இல்லாமையால் இல்லை, பலருக்கு இருந்தும் இல்லை. என்ன அப்படின்னா நிம்மதி தான். அப்போது கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் விட்டே கொடுக்காதீங்க. அப்படி நீங்கள் விட்டு கொடுத்துட்டீங்கன்னா அந்த கோடிக்கு பயன்படுத்தி ஆசைப்பட்டு போனீங்கன்னா உங்களுடைய எவ்வளோ பணம் கொடுத்தாலும் நிம்மதியை விலக்கி வாங்க முடியாது அப்படின்ற ஒரு தோரணை தான் இன்றைக்கி இந்த உலகத்தில் நிலவுது. எப்போதும் போல் விளையாட்டு குழந்தையாகவே இருந்திருக்கலாம். பெரிய மனுஷனாக ஆக ஆக நிம்மதி நம்மக்கிட்ட ஒரு வெறும் தீயாக தான் சுற்றிக்கிட்டு நம்மளை வந்து பொசுக்கிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நொடிகளிலுமே பல பேருடைய வாழ்க்கை வந்து மிகுந்த சிரத்தையோடும் போராட்டங்களோடுமே வந்துட்டுருக்குறாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா எதுவுமே இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க, எல்லாம் இருந்து நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இதுதான் காரணம். எது இருந்தாலும் எது இல்லாவிட்டாலும் மனசை ஒருநிலைப்படுத்தி பக்குவமாக நிம்மதியாக நம்ம வாழ்ந்துவிட்டு போனோம்னா வாழ்க்கையில் பலகாலம் நமக்கு வந்து நிம்மதியான ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை நம்ம கூட இருக்கும். நாம் தான் வந்து இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத ஆசைப்படுற குணங்கள் நம்ம மனித குணங்கள்கிட்ட இருக்குது, நிறையவே இருக்குது இல்லையா? அப்போ எதையுமே நிலையில்லாத ஒரு விஷயத்தை தேடி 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 அலைந்து திரிவதை காட்டிலும் நிலையானதை, அதாவது மகிழ்ச்சியை, நிம்மதியை உருவாக்குங்கள். எல்லோர்கிட்டையுமே அன்பாக பேசுங்க, மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமும் வாழ்நாளை கழிங்க. ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு பூக்களிலிருந்து வாசனை எப்படி எல்லோருக்கும் வந்து ஒரு நல்ல மகிழ்ச்சியை தருகிறதோ, நல்ல ஒரு உணர்ச்சியும் நுகர்வையும் தருகிறதோ, அது மாதிரி நம்மளுடைய பூக்களுடைய வாசம் போல் நம்ம எல்லோருடைய மனசுலேயும் எல்லாருடைய எண்ணத்துலேயும் நம்ம வாசம் செய்யணும். அப்படி வாழணும். பொருளாதாரத்தை நம்ம பெரிய உயர்ந்திருந்தாலும் நிம்மதியாக உறக்கம் வரணும். சந்தோஷமாக நாலு பேர்கிட்ட பேசும்போது நம்மளை மதித்து நாலு பேர் பேசணும். அதுதாங்க வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறான். இதை நிறைய அனுபவிச்சாச்சு. பார்க்கும்போது இவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நமக்கு நிம்மதியாக படுத்து உறங்க நம்ம இயலாத சூழலில் நம்ம வந்து என்னத்தை சம்பாரித்து என்னத்தை கூட கட்டிட்டு போக போகிறோம். அப்போ எல்லா விஷயங்களுக்கும் அப்பாற்பட்ட ஒரு ஒன்று மகிழ்ச்சி, நிம்மதி, நிதானம், பொறுமை. இதெல்லாம் நிறைய பேருக்கு கற்றுக்க வேண்டிய ஒரு பாடமாக இருக்குது. அதனால் பொறுமையாக இதை கேட்டுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் அறிவுக்கு எதுன்னு சரின்னு பட்டுச்சுன்னா கேளுங்க. நான் சொல்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்தாக இருக்குது. அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் இந்த பதிவு. நிம்மதி எங்கேயும் விலை கொடுத்து வாங்க முடியாது அப்படின்னு மட்டும் நான் புரிஞ்சுக்குங்க. நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.